ஈசாவின் காவேரி கூக்குரல் இயக்கம் சார்பில் தஞ்சையில் 4,75,000 மரங்கள் நடும் திட்டத்தை எம்எல்ஏ நீலமேகம் தொடங்கி வைத்தார். கோவை ஈசாவின் காவேரி கூக்குரல் இயக்கம் சார்பில் தமிழகத்தில் 2024-25 நிதியாண்டில் விவசாய நிலங்களில் 1,21,00,000 மரக்கன்றுகள் நட திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி தஞ்சையில் 4,75,000 மரக்கன்றுகள் நடுவதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு தஞ்சை அரசு ராசா மிராசுதாரர் மருத்துவமனையில் மரம் நடும் விழா நடைபெற்றது. முதல் மரக்கன்றை தஞ்சை எம்எல்ஏ நீலமேகம் நடவு செய்து திட்டத்தை தொடங்கி வைத்தார். இவ்விழாவில் மேயர் ராமநாதன், துணை மேயர் அஞ்சுகம் பூபதி மற்றும் மருத்துவமனையின் டீன் ஆகியோர் பங்கேற்றனர்.
ஏறக்குறைய 4,75,000 மரக்கன்றுகளை காவிரி படுகையிலே நட வேண்டும் என்ற முனைப்போடு சுற்றுப்புற சூழல் மாதமாக இருக்கின்ற வருகின்ற 5ஆம் தேதியை முன்னிட்டும் இன்றைக்கு தஞ்சை ஆர்எம்எச் மருத்துவமனையில் துவங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வை சிறப்போடு செய்திருக்கின்ற ஈசா மையத்திற்கு தஞ்சை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் என்கிற முறையில் என்னுடைய வாழ்த்துதலையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நேரத்திலே என்னுடைய உள்ளத்திலே ஏற்படுவது, மறைந்த முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் பல்வேறு சூழ்நிலைகளில் சொல்லியிருக்கின்ற அளப்பரிய கருத்துக்களில் ஒன்று, மரத்தை நாம் வளர்ப்போம், மரம் நம்மளை வளர்க்கும் என்று தெரிவித்திருக்கின்றார். அதைத்தான் இந்த நேரத்தில் வலியுறுத்தி கூறி ஈசா மையத்தின் சார்பில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்வு தொடர வேண்டும்.